அனைவருக்கும் வணக்கம். நான் பிடித்த ரசித்த கதையை நீங்களும் படித்து கேட்டு மகிழுங்கள். கதை பிடித்திருந்தால் அனைவருக்கும் பகிருங்கள். அபிநயா திருமணமாகி புகுந்த வீட்டுக்கு வந்து 3 மாதங்கள் ஆகிறது. 3 மாதங்களிலேயே அவள் வாழ்க்கையில் சோதனைகள் ஆரம்பமாகியது. அபிநயாவின் கணவர் அன்பரசன். அவன் அபிநயாவிடம் அன்பாக நடந்து கொண்டான். ஆனாலும் அவள் மாமியார் ஆதிலட்சுமியால் பல இன்னல்களை அனுபவிக்க வேண்டியிருந்தது. எதற்காக மாமியார் திட்டுகிறார் என்றே தெரியாமல் வாழ்க்கையின் புது அத்தியாயத்தில் தடுமாறினாள் அபிநயா. மாமியாரின் வார்த்தைகள் அபிநயாவை நோக்கி மிகவும் சூடாக வந்து விழுந்தன. பல நேரங்களில் அபிநயா அந்த வார்த்தைகளை காதில் வாங்கிக் கொள்ளாமல் அமைதியாக இருக்க முயற்சி செய்தாள். அமைதியாக இல்லாமல் மாமியாரின் வார்த்தைகளை மனதுக்குள் கொண்டு சென்றால் பதிலுக்கு அவளும் அதே போல் வார்த்தைகளை உபயோகிக்க வேண்டி வரும். அப்படி செய்தால் குடும்பத்தின் அமைதி கெட்டு போகும், தன் வாழ்க்கையும் பாதிக்கப்படலாம் என்று பொறுமையாக இருந்தாள் அபிநயா. ஆனால் அவள் மாமியார் அமைதியாக இருக்கவில்லை. அபிநயாவை திட்டுவதற்கான சந்தர்ப்பத்திற்காக காத்திருந்தார். அப்படி ஒரு நாள் அபிநயா காலையிலேயே தன் கணவரிடம் மாலை ஹோட்டலுக்கு சாப்பிட போகலாமா என்று கேட்டாள். கண்டிப்பாக செல்லலாம், நானும் உன்னை எங்காவது வெளியே அழைத்து செல்ல வேண்டும் என்று நினைத்து கொண்டிருந்தேன். இன்று அலுவலகத்திலும் வேலை கொஞ்சம் குறைவாகத்தான் இருக்கிறது. மாலையில் நான் சீக்கிரம் வந்து விடுகிறேன். நீ கிளம்பி தயாராக இரு என்று சொல்லிவிட்டு சென்றான். அவளும் மகிழ்ச்சியாக இருந்தாள். ஆனால் விஷயத்தை தன் மாமியாரிடம் சொல்லவில்லை. தன் கணவர் சொல்லிவிடுவார் என்று நினைத்து கொண்டாள். மேலும் கிளம்பும் போது தன் கணவர் உடன் இருப்பார், அவர் பேசிக்கொள்ளட்டும், நாம் சொன்னால் ஏதாவது சொன்னாலும் சொல்வார்கள், ஏன் போக வேண்டாம் என்று சொன்னாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை என்று நினைத்து கொண்டாள். மாலையில் ஆதிலட்சுமி இரவு சாப்பாட்டிற்காக இட்லியை தயார் செய்து விடலாம் என நினைத்து அதற்காக தேங்காய் சட்னியும் தக்காளி சட்னியும் அரைத்து வைத்தார். தன் கணவரும் மகனும் வருவதற்கு 8 மணி ஆகிவிடும். அவர்கள் வந்த பிறகு சூடாக இட்லியை தயார் செய்து கொள்ளலாம் என்று நினைத்திருந்தார். ஆனால் அன்பரசன் மாலை 6:30 மணிக்கெல்லாம் வந்து விட்டான். அவன் வரும்போதே ஆதிலட்சுமி ஹாலில் இருக்க மகனை பார்த்ததும், என்ன தம்பி சீக்கிரமே வந்து விட்டாய் என்றார். இல்லம்மா, நானும் அபிநயாவும் வெளியே போகலாம்னு இருக்கோம், அதற்காகத்தான் சீக்கிரமாக வந்தேன் என்றான். சரி தம்பி, அப்ப சாப்பிட்டுட்டு போங்க, நான் இட்லி ரெடி பண்ணுகிறேன் என்றார். இல்லம்மா, நாங்க சாப்பிடதான் ஹோட்டலுக்கு போறோம் என்றான். அவன் சொல்லிக் கொண்டிருக்கும் போதே அபிநயா ரெடியாகி வெளியே வந்தாள். அவளை பார்த்ததும் மாமியாருக்கு கோபம் தலைக்கேறியது. ஏண்டா காலையிலேயே வெளியே போகலான்னு உன் பொண்டாட்டி கிட்ட சொல்லிட்டியா என்றார்.
ஆமாம் என்று தலையாட்டினான். ஏன் என்கிட்ட சொன்னா நானும் வந்துடுவேன்னு உன் பொண்டாட்டி சொல்லாம இருந்துகிட்டாளா என்று கத்தினார். அப்படிலாம் இல்லத்த, அவர் உங்ககிட்ட சொல்லியிருப்பாங்கன்னு நினைச்சேன் என்று சொன்னாள். நான் ஃப்ரெண்ட்ஸ் கூட வெளியே போகும்போது தானமா சொல்லுவேன். அதே மாதிரி இன்னைக்கும் சொல்லிக்கலாம்னு விட்டுட்டேன் என்று கூலாக பதில் சொன்னான் அன்பரசன். கல்யாணத்துக்கு முன்னாடி சரிதாண்டா, இப்ப உன் பொண்டாட்டி சொல்லணும்ல. அதெல்லாம் எங்கேயும் போக வேணாம். நான் 2 சட்னி ரெடி பண்ணிட்டேன், நாளைக்கு போங்க என்று கோபமாக சொல்லிவிட்டு உள்ளே சென்று விட்டார். அபிநயா அறைக்குள் சென்று கட்டிலில் படுத்து அழுதாள். அன்பரசன் உள்ளே சென்று அவளை சமாதானப்படுத்தினான். வீட்டில் அபிநயாவும் மாமியார் ஆதிலட்சுமியும் சேர்ந்தே சமையல் வேலைகளை பார்த்தனர். அன்று செவ்வாய்க்கிழமை சாம்பார் வைக்கும் பொறுப்பு அபிநயாவிடம் இருந்தது. அபிநயாவும் பார்த்து பார்த்து உப்பு உரைப்பு என அனைத்தையும் சரியாக சேர்த்து சாம்பாரை தயார் செய்தாள். அன்பரசன் டைனிங் டேபிளில் சாப்பிட உட்கார்ந்தான். தட்டில் இட்லியை வைத்து சாம்பார் ஊற்றி சாப்பிட ஆரம்பித்தான். சாம்பாரில் உப்பு கொஞ்சம் தூக்கலாக இருந்தது. அபிநயாவை அழைத்து, சாம்பாரில் உப்பு கொஞ்சம் அதிகமாகிவிட்டது, ஏதாவது செய்ய முடியுமான்னு பாரு என்றான். ஏனென்றால் கடந்த 2 மாதங்களாகவே சாம்பாரை வைப்பது தன் மனைவிதான் என்பது அவனுக்கு தெரியும். அவனோ அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்டு முடித்தான். அபிநயா வேக வேகமாக சாம்பாரில் எதையாவது சேர்த்து உப்பை குறைக்க முடியுமா என்று தன் மொபைலில் யூடியூபில் தேடி பார்த்தாள். ஆனால் அதற்கு முன்பாகவே மாமியார் சாப்பிட உட்கார்ந்திருந்தார். இன்று நன்றாக நம்மை திட்டப் போகிறார். ஆனால் இனி ஒன்றும் செய்ய முடியாது, தலைவிதி போல் நடக்கட்டும் என்று அமைதியாக அவளும் சாப்பிட அமர்ந்தாள். மாமியார் சாப்பிட ஆரம்பித்ததும் உப்பு அதிகமாக இருப்பதை தெரிந்து கொண்டு அபிநயாவை ஒரு பார்வை பார்த்தார். அபிநயா அமைதியாக இருந்தாள். உப்பெல்லாம் பார்த்து போடுமா, வீட்டில் வயசானவங்க இருக்காங்க, நான் கூட கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிப்பேன். ஆனா உன்னோட மாமனார் வானத்துக்கும் பூமிக்கும் குதிப்பாரு என்று அமைதியாகவே சொன்னார் ஆதிலட்சுமி. அபிநயாவோ அடுத்த முறை இன்னும் கவனமாக இருக்கேன் அத்தை, மாமாவுக்கு வேண்டுமானால் கடைக்கு சென்று சாப்பாடு வாங்கி வந்து விடவா என்று கேட்டாள். முதலில் நீ சீக்கிரம் சாப்பிடு, சாப்பிட்டு முடித்த பிறகு கடைக்கு சென்று சாம்பார் மட்டும் வாங்கி வந்துவிடு. அவர் வருவதற்கு இன்னும் அரை மணி நேரம் ஆகும் என்றார் ஆதிலட்சுமி. வேக வேகமாக சாப்பிட்டு முடித்து கடைக்கு சென்று சாம்பார் வாங்கி வந்து வைத்தாள். ஒரு வழியாக அன்றைய தினம் கடந்து போனது. தன் மாமியார் தன்னிடம் இன்றைக்கு மட்டும் ஏன் இப்படி பொறுமையாக நடந்து கொண்டார் என்று யோசித்தாள். மாமியார் சில நேரம் கோபப்படுவதாலும் சில நேரம் பொறுமையாக நடந்து கொள்வதாலும் அவரை பற்றி புரிந்து கொள்ளவே முடியவில்லை என்று புலம்பினாள். அவர் இப்படி நடந்து கொள்வதற்கு பின்னால் ஏதோ காரணம் இருக்கிறது என்பதை மட்டும் உணர்ந்திருந்தாள் அபிநயா.
அபிநயா படித்து பட்டம் பெற்றிருந்தாள். தன் ஊரில் இருந்த மெட்ரிகுலேஷன் பள்ளி ஒன்றில் தொடக்கப்பள்ளி மாணவர்களுக்கு ஆசிரியராக பணியாற்றி வந்தாள். திருமணத்திற்கு பிறகு வேலைக்கு செல்வதை நிறுத்திவிட்டாள். அபிநயாவின் கணவர் அன்பரசனும் பட்டம் பெற்று நல்ல கம்பெனி ஒன்றில் தன் படிப்புக்கு ஏற்றவாறு வேலை ஒன்றை பார்த்து வந்தான். அவன் ஊதியமும் அதிகமாகவே இருந்தது. அதனாலேயே அன்பரசனுக்கு அபிநயாவை திருமணம் முடித்து கொடுத்தனர் அவளது பெற்றோர்கள். அன்பரசனுக்கு அண்ணன் ஒருவன் இருக்கிறான். அவன் பெயர் விமல். விமலின் மனைவி பாரதி. அவர்கள் இருவருக்கும் திருமணமாகி 3 ஆண்டுகளுக்கு மேல் ஆகிவிட்டது. அவர்கள் இருவரும் விமல் வேலை பார்க்கக்கூடிய ஊரிலேயே வீடு எடுத்து வாழ்ந்து வருகிறார்கள். விமல் மற்றும் அன்பரசின் அப்பா குமரேசன் அரசு பள்ளி ஆசிரியராக இருந்து ஓய்வு பெற்றவர். அதுவும் தமிழ் ஆசிரியராக இருந்து ஓய்வு பெற்றவர். அவர் ஓய்வு பெற்று ஓராண்டாகிறது. காலையில் எழுந்தவுடன் வாக்கிங் சென்றுவிட்டு அவர் வீட்டிற்கு வருவதற்கே மணி 9 ஆகிவிடும். அதன் பிறகு அவர் குளித்து முடித்துவிட்டு சாப்பிட உட்காருவார். அதன் பிறகு அந்த ஊரில் இருக்கும் நூலகத்திற்கு சென்றுவிட்டு மதிய சாப்பாட்டிற்குத்தான் வீட்டிற்கு வருவார். மதியம் கொஞ்ச நேரம் தூங்கி எழுந்து மாலையில் திரும்பவும் வாக்கிங் சென்று விடுவார். இதுவே அவரது ஒரு நாள் செயல்பாடுகள். மாமனார் அதிகமாக பேச மாட்டார். அப்படியே பேச வேண்டும் என்றாலும் தன் மனைவி ஆதிலட்சுமி மூலமாகவே அனைத்தையும் சொல்லுவார். மருமகள் அபிநயாவிடமும் பெரிதாக அதிகம் பேச மாட்டார். விமல் பெற்றோர்கள் மீது அதிக பாசம் கொண்டவன். மாதா மாதம் தன் பெற்றோரை பார்ப்பதற்காக தன் மனைவி குழந்தையுடன் வீட்டிற்கு வந்து விடுவான். சனி ஞாயிறு 2 நாட்கள் அங்குதான் இருப்பார்கள். வீடே மகிழ்ச்சியில் திளைக்கும். அப்படி அந்த வாரம் வீட்டிற்கு வந்திருந்த மூத்த மருமகள் பாரதியிடம் மிகவும் அன்பாக நடந்து கொண்டார் மாமியார் ஆதிலட்சுமி. பாரதியின் மனம் நோகக்கூடிய எந்த ஒரு வார்த்தையையும் மாமியார் பேசி அபிநயா இதுவரை பார்த்ததே இல்லை. மூத்த மருமகளிடம் மட்டும் இப்படி ஒரு பாசம், தன் மீது அந்த பாசம் இல்லையே என்று வருத்தப்பட்டாள் அபிநயா. அவர்கள் வரும்போது வீட்டில் பாரதி மற்றும் விமலுக்கு பிடித்த உணவுகள் தயாராகிவிடும். மாமியாரே தயார் செய்து விடுவார். அந்த நேரங்களில் சமையல் அறைக்குள் அபிநயாவுக்கு வேலை இல்லை. இப்படியே அபிநயாவின் வாழ்க்கை ஓடிக்கொண்டிருந்தது. அன்றைய தினம் அபிநயாவிற்கு பிறந்த நாள். அவளுக்கு அன்று பிறந்த நாள் என்பதை அதற்கு முதல் நாள் அவளது அம்மாவிடம் போனில் பேசிக் கொண்டிருக்கும் போது மாமியாரின் காதில் விழுந்தது. அன்றைய தினம் விடிந்ததும் வீட்டில் கேசரி செய்து வைத்தார் மாமியார். அபிநயா எழுந்து வந்து கிச்சனுக்குள் சென்று பார்க்கும் போதே கேசரி சூடாக தயாராகி இருந்தது. அன்பரசன் எழுந்தவுடன் கேசரியை அனைவருக்கும் வைத்துக் கொடுத்தார் ஆதிலட்சுமி.
எதற்கு என்று தெரியாமல் முழித்தான் அன்பரசன். டேய், என் மருமகளுக்கு இன்னைக்கு பிறந்த நாள்டா, அதனாலதான் கேசரி செஞ்சேன் என்றார் ஆதிலட்சுமி. அபிநயாவும் மாமியார் பேசியதை கேட்டுக்கொண்டு அங்கேதான் உட்கார்ந்து கேசரியை சாப்பிட்டுக் கொண்டிருந்தாள். அத்தை சொன்னது அவளுக்கு மகிழ்ச்சியாக இருந்தது. அத்தை இப்படியும் பேசுவாரா என்று ஆச்சரியப்பட்டாள் அபிநயா. அதன் பிறகு அன்பரசன் வேக வேகமாக வேலைக்கு கிளம்பிக் கொண்டிருந்தான். ஆதிலட்சுமி மகனை அழைத்து, டேய், இன்னைக்கு உன் பொண்டாட்டிக்கு பிறந்த நாள்டா, வேகமா வேலைக்கு கிளம்பி போகிறாய், அவளை அழைத்து கொண்டு கோயிலுக்கு போயிட்டு வா என்றார். இதை கூட நான் சொல்லித்தான் உனக்கு தெரியணுமா என்றார். அபிநயாவிடம் திரும்பி, ஏமா உனக்கு பிறந்த நாள்னு அவன்கிட்ட சொல்லலையா என்று கேட்டார். அந்த முகத்தில் லேசாக கோபம் தெரிந்தது. அபிநயாவோ, நான் ஏற்கனவே சொல்லிவிட்டேன் அத்தை, இன்று ஒரு நாள் மட்டும் லீவு போடுங்கள் என்று சொன்னேன். ஆனால் அவருக்கு முக்கியமான மீட்டிங் இருக்கிறதாம், அதனால் லீவு போட முடியாது என்று சொல்லிவிட்டார் என்றாள் அபிநயா. தம்பி, வேலை முக்கியம்தான், அதுக்காக இது மாதிரி நல்ல நாளில் கூட ஆபீஸ் போகணுமா? ஒரு நாள் லீவு சொல்லக்கூடாதா? என்னதான் இப்படி இருக்கீங்களோ தெரியல என்று கோபமாக பேசிவிட்டு சமையல் அறைக்குள் சென்று வேலைகளை பார்க்க ஆரம்பித்தார். மாலையில் சீக்கிரமாக வீட்டிற்கு வந்து வெளியே எங்காவது அழைத்து செல்கிறேன் என்று அபிநயாவிடம் சொல்லிவிட்டு வேலைக்கு கிளம்பி சென்றான் அன்பரசன். அவன் சொன்னது போலவே மாலையில் சீக்கிரமாக வீட்டிற்கு வந்தான். சினிமாவிற்கு செல்லலாம் என்று தன் மனைவியிடம் போனில் சொல்லி கிளம்பி தயாராக இருக்குமாறு சொல்லி இருந்தான். அவளும் கிளம்பி தயாராக இருக்க இருவரும் ஆதிலட்சுமியிடம் சொல்லிவிட்டு கிளம்பினார்கள். அப்போது மாமியாரின் முகம் சிடுசிடுவென்றே இருந்தது. சீக்கிரமாக வீட்டிற்கு வந்துவிடுங்கள் என்று மட்டும் சொன்னார். சரி அத்தை என்று சொல்லிவிட்டு அபிநயா தன் கணவருடன் பைக்கில் கிளம்பி சென்றாள். அதன் பிறகு ஒரு நாள் மாமியார் ஆதிலட்சுமி பக்கத்து வீட்டை சேர்ந்த சரோஜாவிடம் உட்கார்ந்து பேசிக் கொண்டிருந்தார். சரோஜா ஆதிலட்சுமியிடம், என்னக்கா உங்க இரண்டாவது மருமகள் ஏதாவது வீட்டு வேலை செய்கிறாளா, இல்லை எப்பவும் ரூமிலேயே அடைந்து கிடக்கிறாளா என்று கேட்டாள். என்ன சரோஜா இப்படி கேட்டுட்ட? சமையல்ல பாதி வேலையை அபிநயா தான் செய்கிறாள். இன்னும் கொஞ்ச நாள்ல முழு சமையலையும் அவளையே செய்ய சொல்லிவிடலாம் என்று இருக்கிறேன். அது மட்டுமா, ஏதாவது கோபத்துல ஒன்னு ரெண்டு வார்த்தை நான் திட்டினா கூட அமைதியா இருந்து கொள்கிறாள். பதிலுக்கு பதில் பேசாமல் இருக்கிறாள். மனதுக்குள் எதுவும் வைத்திருக்கிறாளா என்பது மட்டும் தான் தெரியவில்லை என்றார். ஹாலில் உட்கார்ந்து டிவி பார்த்து கொண்டிருந்த அபிநயாவின் காதில் அவர்கள் பேசியது விழுந்தது. அதற்கு அடுத்து வந்த நாட்களில் அத்தையிடம் மிகவும் அன்பாக நடக்க முயற்சி செய்தாள் அபிநயா. ஆனாலும் ஆதிலட்சுமி முன்பு போலவே கடுகடுவென வார்த்தைகளை உதிர்த்தார். அபிநயா மனம் தளராமல் எப்பவும் போல அன்பாகவே நடந்து கொண்டாள். அன்று மாமனாரிடம் அவருக்கு என்ன பிடிக்கும் என்று அவளாகவே சென்று கேட்டு தெரிந்து கொண்டாள்.
நான் சமைப்பதில் சில உங்களுக்கு பிடிக்கவில்லை என்றால் உங்களுக்கு மட்டும் தனியாக கூட சமைத்து வைத்து விடுவேன். அதற்காகத்தான் கேட்டேன் என்றாள் அபிநயா. குமரேசன் அபிநயாவிடம், நீ சமைக்கிறது எல்லாமே நல்லா இருக்கு. எனக்குன்னு ஸ்பெஷலா எதையும் சமைக்க தேவையில்லை. இருந்தாலும் எனக்கு என்ன பிடிக்கும் என்பதை உன்னிடம் சொல்லியிருக்கிறேன் என்று அன்பாக பேசினார். குமரேசன் இதுவரை தன் மூத்த மருமகளிடம் கூட இதுபோல் அன்பாக பேசியது கிடையாது. ஆதிலட்சுமி அனைத்தையும் கவனித்துக் கொண்டே இருந்தார். அபிநயாவின் நடவடிக்கைகள் அவருக்கு சற்று ஆறுதலாக இருந்தாலும் அபிநயாவிடம் இயல்பாக அவரால் நடந்து கொள்ள முடியவில்லை. தன் கணவரிடம் பேசிக் கொண்டிருந்த மருமகளை வேண்டுமென்றே காஃபி வேண்டும் என்று சொல்லி சமையல் அறைக்குள் போ என்றார் ஆதிலட்சுமி. மாமா கிட்ட பேசிட்டு போறே அத்தை என்றாள் அபிநயா. நான் காஃபி கேட்கிறேன், போட்டு கொடுக்க மாட்டியா? அவர்கிட்ட என்ன பேச்சு வேண்டி கிடக்கு, போய் காஃபி போட்டு எடுத்துட்டு வா என்று கொஞ்சம் சத்தமாக பேசினார் ஆதிலட்சுமி. இவரை புரிந்து கொள்ளவே முடியவில்லை என்று கண்ணை கசக்கிக் கொண்டு சமையல் அறைக்குள் நுழைந்து காஃபி போட ஆரம்பித்தாள் அபிநயா. அன்று இரவு அன்பரசன் வந்த பிறகு அபிநயா மாமனாரிடம் பேசிக் கொண்டிருந்ததையும் அத்தை அவளை வேண்டுமென்றே காஃபி போட சொல்லி விரட்டியதையும் சொல்லி அழுதாள். மூத்த மருமகள் பாரதியிடம் மட்டும் அன்பாக பேசும் அத்தை என்னிடம் மட்டும் எப்போதும் கோபமாகவே நடந்து கொள்கிறார் என்றாள். அவரது இயல்பு இப்படி இருப்பது இல்லை என்பது மட்டும் எனக்கு தெளிவாக தெரிகிறது. அவர் கோபப்படுவதும் நடிப்பு என்பது எனக்கு தெளிவாக தெரிகிறது. ஆனால் எதற்காக அப்படி நடந்து கொள்கிறார் என்பது மட்டும் தான் தெரியவில்லை. உங்களுக்கு ஏதாவது தெரியுமா என்று தன் கணவரிடம் கேட்டுக்கொண்டே அழுதாள் அபிநயா. அவளை ஒரு வழியாக ஆறுதல் படுத்தினான் அன்பரசன். அம்மாவிடம் நான் பேசி பார்க்கிறேன். அம்மா இப்படி நடந்து கொள்வார்கள் என்று நான் எதிர்பார்க்கவில்லை. அவர்களுக்குள் ஏதோ ஒன்று பாதித்திருக்கிறது என்பது மட்டும் எனக்கு தெரிகிறது என்றான். அதன் பிறகு ஒரு நாள் அன்பரசனுக்கு விடுமுறை என்பதால் வீட்டில் இருந்தான். அம்மா, அபிநயாவை உங்களுக்கு பிடிக்கவில்லையா? எதற்காக அபிநயாவிடம் கோபமாக நடந்து கொள்கிறீர்கள் என்று கேட்டான் அன்பரசன். டேய், ஏதாவது தப்பு செஞ்சா கோபப்பட்டு ரெண்டு வார்த்தை சொல்லி இருப்பேன். அதுக்காக எப்பவுமே கோபப்பட்டுக்கிட்டே இருக்கேன்னு சொல்றதா என்று கேட்டார் ஆதிலட்சுமி. இல்லம்மா, உங்களுடைய இயல்பு எனக்கு தெரியாதா? நீங்கள் கோபப்படுவதற்கு பின்னால் ஏதோ ஒரு காரணம் இருக்கிறது. அது என்னவென்று தெரியவில்லை. அபிநயாவும் அழுகிறாள் என்று சொன்னான் அன்பரசன். அதற்கு பதிலெதுவும் பேசாமல் அமைதியாக இருந்தார்.
அதன் பிறகு ஒரு நாள் அபிநயா மாமியாரிடம் நேரடியாகவே, அத்தை, கோபப்படுவது போல் நீங்கள் நடிக்கிறீர்கள் தானே என்று கேட்டாள். அபிநயா அழுதாள் என்பதை கேட்டு ஏற்கனவே மனம் வருத்தப்பட்டிருந்த ஆதிலட்சுமி மீண்டும் மருமகளிடம் கோபப்பட வேண்டாம் என்று அமைதியாக பேசினார். இல்லம்மா, நீ இப்போதுதான் புதிதாக வீட்டிற்கு வந்திருக்கிறாய். அதனால் கொஞ்சம் கடுமையாக நடந்து கொண்டிருப்பேன். இனிமேல் இப்படி நடந்து கொள்ள மாட்டேன் என்றார் ஆதிலட்சுமி. அதன் பிறகு ஒரு வாரம் ஆதிலட்சுமி அபிநயாவிடம் மிகவும் நெருங்கி பழகினார். அதிக நேரம் மருமகளோடு செலவிட்டார். மாமியாரின் உண்மையான குணம் அபிநயாவை கவர்ந்தது. அத்தை, நான் உங்ககிட்ட ஒண்ணு கேட்பேன், நீங்க மறுக்காமல் என்கிட்ட உண்மையை சொல்லணும், சரியா என்றாள் அபிநயா. இனிமே உன்கிட்ட மறைக்க என்ன இருக்கு, எதுவா இருந்தாலும் கேளு என்றார் ஆதிலட்சுமி. என்னிடம் கோபப்படுவது போல் பலமுறை பேசினீர்கள், எதற்காக அப்படி பேசினீர்கள்? அப்படி உங்களுக்கு என்ன பாதிப்பு இருந்தது என்று கேட்டாள் அபிநயா. எல்லாம் மகன் மீது இருக்கும் பாசம்தான். இத்தனை வருடம் பொத்தி பொத்தி வளர்த்திருக்கிறேன். திருமணமாகி வந்தவுடன் அவனை அப்படியே எடுத்துக் கொடுக்க மனம் வரவில்லை. அப்படியே மனம் வந்தாலும் அவனை திருமணம் செய்து கொண்டு வருகிறவள் அவனை ஏதாவது சொல்லி தனி குடித்தனம் அழைத்து சென்று விடுகிறாள். நீயும் அப்படி என் மகனை தனியாக கூட்டி சென்று விட்டாய் என்றால் நான் என்ன செய்வது? அதனால் தான் உன்னிடம் கோபப்படுவது போல் நடந்து கொண்டேன் என்றார். இன்னும் சொல்ல போனால் என்னுடைய மூத்த மகன் மற்றும் அவனுடைய மனைவி பாரதியிடம் திருமணமான புதிதில் மிகவும் அன்பாகவே நடந்து கொண்டேன். அவர்களுக்கு பிடித்த விதத்தில் அனைத்தையும் செய்து கொடுத்தேன். சமையல் வேலையை கூட முழுக்க முழுக்க நானே செய்து விடுவேன். பாரதி வீட்டில் செய்ய வேண்டிய வேலை என்று பெரிதாக எதுவும் இருக்காது. ஆனாலும் 6 மாதத்திலேயே விமலிடம் பேசி அவனை தனி குடித்தனம் போவதற்கு சம்மதிக்க வைத்து விட்டாள் என்றார் ஆதிலட்சுமி. அத்தை, அவங்க வேலை பார்க்கிற இடம் தூரமா இருக்கு, அங்கேயே வீடு எடுத்தாதான் சரியா இருக்கும் அப்படின்னு தான் அன்பரசன் என்னிடம் சொன்னாரு என்றாள் அபிநயா. ஆமாம், தனி குடித்தனம் செல்வதற்கு ஒரு காரணம் வேண்டாமா? திருமணத்திற்கு முன்பு 4 ஆண்டுகள் இந்த வீட்டிலிருந்து தான் அந்த கம்பெனிக்கு வேலைக்கு சென்று கொண்டிருந்தான். அப்போதெல்லாம் ஒன்றும் கஷ்டமாக இல்லை. இப்போதுதான் இங்கிருந்து வேலைக்கு செல்வது கஷ்டமாகி விட்டதா என்றார் ஆதிலட்சுமி. அவ்வளவு அன்பாக நான் பாரதியிடம் நடந்து கொண்ட பிறகும் கூட அவள் விமலை என்னிடம் இருந்து பிரித்து விட்டாள். அந்த கோபம்தான். பாரதியிடம் நடந்து கொண்டது போல் உன்னிடம் அன்பாக நடந்து கொள்ளக்கூடாது என்று என்னை நானே கட்டாயப்படுத்திக் கொண்டேன். ஆனால் உன்னிடம் கோபப்படுவதற்கு நான் பட்ட பாடு இருக்கிறதே என்றார் ஆதிலட்சுமி. அபிநயா பாரதி செய்ததை நீ செய்துவிட மாட்டாயே என்று கண்கலங்க கேட்டார் ஆதிலட்சுமி.
கூட்டு குடும்பம் தான் எனக்கு பிடிக்கும். அதனால் கண்டிப்பாக தனியாக செல்வதற்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. நாங்கள் கண்டிப்பாக உங்களை விட்டு செல்ல மாட்டோம். உங்களுடன் இருந்தால்தான் எனக்கும் வசதியாக இருக்கும் என்றாள் அபிநயா. அப்படி என்றால் நாளையிலிருந்து நீ சமையல் கட்டுக்கு வர தேவையில்லை. நானே அனைத்து வேலைகளையும் பார்த்து விடுவேன். ஏனென்றால் எனக்கு சமைப்பது என்றால் மிகவும் பிடிக்கும் என்றார் ஆதிலட்சுமி. பரவாயில்லை அத்தை, நானும் உங்களோடு சேர்ந்து உங்கள் சமையல் வித்தையெல்லாம் கற்றுக்கொள்கிறேன். அப்போதுதான் பிற்காலத்தில் இந்த வீட்டை முழுமையாக எடுத்து நடத்துவதற்கு வசதியாக இருக்கும் என்றாள் அபிநயா. அதன் பிறகு மாமியாரும் மருமகளும் இணைந்து வாழ்க்கையை மகிழ்ச்சியாக கொண்டு சென்றனர். நன்றி. கதை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். தங்கள் ஆதரவிற்கு நன்றி.